கண்மூடித்தனமான காதல் பண்ணி நான் ஏமாந்தேன். ஸோ அந்த பையன் கூட நான் பழகி நான் லவ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அவன் தான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்றான். திருநங்கைன்னு தெரிஞ்சுதான் அவங்க என்கிட்ட பேசுறாங்க. பேச ஆரம்பிச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பேச ஆரம்பிக்கிறோம். நைட்டு பகல் எல்லா நேரத்துலையும் பேசிட்டே இருப்பேன். நான் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்புக்காக ஏற்காடு போனேன். ஏற்காடு போனப்போ அந்த பையன் வந்துட்டு என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்காடு அடிவாரத்துக்கு வந்துட்டான். நானும் கீழே வந்துட்டேன். என்னோட ஃப்ரெண்டோட வீடு அங்கதான், ஏற்காடு அடிவாரத்துல. அப்போ நான் அங்கே போனதுக்கப்புறம் அவன் என்னை பார்க்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நைட் ரைட் போகிறோம். வந்ததுக்கப்புறம் என்னை விட்டுட்டு போக மனசுல அப்படின்னு சொல்லி ரோட்டில் அழுதான். அதுல இருந்து ஒரு 10 நாள்ல எனக்கு அவனுக்கு கல்யாணம். அவசர அவசரமா போயிட்டு எல்லா விஷயமும் நாங்கள் பண்ணோம். ஒரு பொண்ணு வந்து இந்த விஷயம்லாம் எப்படி ஆசைப்படுவாங்களோ அந்த அளவுக்கு நானும் எக்ஸைட் ஆனேன். என் கல்யாணத்துல நான் புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தங்கு சரிகை வச்ச புடவை நான் எடுத்தேன். அந்த புடவை எடுத்து நல்லா ஒர்க் பண்ணி பிளவுஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லாமே நான் பண்ணிட்டு அப்புறம் வளையல் போட போறோம், என்னோட தாலி எடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னோட ஒரு ஒரு பெரிய கனவா இருந்துச்சு. எனக்கு வந்து விண்டேஜ் ஸ்டைல்ல மேரேஜ் பண்ணோம் அப்படின்னா அந்த மட்டை தைச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி மட்டை தைச்சு கல்யாணம் பண்ணணுமே, அந்த மாதிரி எல்லா விஷயமும் என் கூட என் ஃபேமிலி இருந்து சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. பையன் குடிகார அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ நான் அவன்கிட்ட நான் கேட்குறேன், ஏன்டா நீ குடிக்கிற விஷயம் எனக்கு சொல்ல அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் எனக்கு டார்ச்சர். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் ஃபோனை உடைச்சான். எதுக்கு தான் குடிச்சிட்டு வருவான்னு தெரியாது. குடிச்சிட்டு வந்துட்டா என்னை தூங்க விட மாட்டான். நைட்டெல்லாம் அந்த தென்னை மரத்துக்கு ஒரு மாத்திரை வைப்பாங்க, அது கிராமத்துலலாம் தெரியும். அந்த மாத்திரை தலையில வச்சுட்டு படுத்தா இறந்துடுவாங்க. அந்த மாத்திரையை வச்சுட்டு நான் படுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இருப்பேன். நைட் இவனுக்காகவே நான் தூங்காம உட்காந்துருப்பேன் விடிய விடிய. காலையில எழுந்துச்சு நல்ல பிள்ளையாட்ட வேலைக்கு போயிடுவான். மறுபடியும் நைட்டு வந்து என்னை டார்ச்சர் பண்ணி அடிப்பான். ஒரு நாள் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, மாடியில இருந்து அந்த சைடு குதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பியை பிடிச்சிட்டு தொங்குறான். என் மேல சந்தேகமா, நான் மாடியில துணி துவைக்க வந்தா பக்கத்து வீட்டு பையன்கிட்ட பார்த்து பேசுறேன். நான் வெளியே அவன் கூட கடைக்கு போனா வண்டியில உட்காந்துட்டு போனா இப்படி திரும்ப கூடாது, எவனை பாக்குற அப்படின்னுவான். இந்த மாதிரி நிறைய டார்ச்சர் நடக்கும்போது எனக்கே வெறுத்து போச்சு. ஐயோ இது ஒரு லைஃபா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சண்டை போடும்போது பாத்ரூம்ல கார்னர் இருக்கும்ல, என்னை கீழே படுக்க வச்சுட்டு காலத்துக்கு கழுத்துல வச்சு நெருக்கிட்டான். என்ன நெரிச்சதுக்கு அப்புறம் நான் தட்டுறேன். தட்டினதுக்கு அப்புறம் என்னோட அக்காலாம் வந்துட்டாங்க. வந்து இந்த மாதிரி அவனை தள்ளி விட்டுட்டு, இந்த மாதிரி எனக்கு எங்க வீட்டு பொண்ணு தான் முக்கியம், நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவன் நான் என் கழுத்துல இருந்த தாலிய அவனே அத்துட்டான். அத்துட்டு என்னால தாங்கவே முடியல, என்ன இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சே அப்படின்னு. அவன் அத்து கையில வச்சிருக்கும் போது என் கழுத்துல இத்தனை நாள் என் கழுத்துல இருந்த ஒரு தாலி, நான் ஆசைப்பட்டு நான் கட்டின தாலி இன்னைக்கு அவன் கையில போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்னால தாங்கவே முடியாத ஒரு வேதனைக்குள்ள நான் போனேன். அப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த விஷயம் எவ்வளவு வலியா இருக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கு அவ்வளோ வலியா இருந்துச்சு. இத்தனை நாள் என் கழுத்துல எனக்குன்னு இருந்த ஒரு தாலி இன்னைக்கு அவன் கையில போனதுக்கு அப்புறம் என்னடா இதுதான் வாழ்க்கையா, எனக்கு ஒரு நிமிஷம் பிளாங்கா இருந்துச்சு. எனக்கு எதுவுமே தோணலை, நம்ம என்ன பண்றோம் எதுவுமே எனக்கு தோணலை.